நீங்க வந்த வாடகை 600 ரூபாய் தான். நீங்க வண்டியில ஏறும்போது சேத்து காலோட உள்ள ஏறிட்டீங்க. பாருங்க, மேட்டெல்லாம் ஒரே சகதி அடிச்சு கிடக்குது. இனி நான் போய் அதை போய் கிளீன் பண்ணி அடியில சுத்தமா துடைக்கணும். அதுக்கு ஒரு 100 ரூபாய் சார்ஜ். அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க குழந்தை மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்தீங்க வண்டியில வரும்போது. அது கம்மன் கையை வச்சு கம்மன் கம் சைட்ல தொடவும் பின்னாடி தொடவும் வண்டிக்காரருக்கு துணியில துடைக்கவும் வந்தீங்க. இப்ப அதையெல்லாம் நான் கிளீன் பண்ணணும். அதுக்கு எப்படி எனக்கு ஒரு 100 ரூபாய் செலவாகுது. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க ஊருக்கு வர்ற வழி பாத்தீங்கன்னா ஒரே சேரும் சகதியுமா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வண்டி பூரா சேராயிடுச்சு. அதை நான் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 150 ரூபா செலவாகுது. ஆக மொத்தம் 550 ரூபா செலவாகுது. நீங்க 500 ரூபா தான் கொடுத்துருக்கீங்க. 50 ரூபா இப்ப நான் தான் போட்டு செலவு பண்ணணும் இந்த வண்டிக்கு. நீங்க ரெகுலர் கஸ்டமர் அப்படிங்கறதுனால ஒரு 50 ரூபா நான் விட்டு கொடுக்குறேன். இப்ப எனக்கு 50 ரூபா தான் லாஸ் மேம்.
என்னப்பா இது அநியாயமா இருக்கு? வாடகை வாங்குறீல்ல, அதுலதான் நீ இதெல்லாம் பாத்துக்கணும். இப்படி எதுக்கு அடுத்தவங்க காசு காசு படுற? இது ஒரு பொழப்பா? அசிங்கமா இல்ல? உன் புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்க வேண்டாம்.
ஏன் மேடம், நான் காசு காசுப்படுறேனா?
பின்ன இதுக்கு பேர் என்ன?
போன மாசம் நான் உங்க வீட்டுல குடியிருந்துட்டு வீட்டை காலி பண்ணும்போது நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க?
இது பாருங்க, எல்லாம் கணக்கு போட்டதுல உங்க பையன் கிறுக்கி வச்சது, ஆணி அடிச்சது, அப்புறம் இந்த டைல்ஸ் வந்து தேய்ச்சி விட்டது, அப்புறம் இந்த பெயிண்ட் வந்து நீங்களே அடிக்கிறேன்னு சொல்லி கண்ட வரைக்கும் அடிச்சு வச்சது, இது எல்லாம் நான் சரி பண்ணணும்னா எனக்கு 21,500 ரூபாய் வருது. ஆனா நீங்க கொடுத்த அட்வான்ஸ் 20,000 ரூபாய் தான். மீதி 1,500 ரூபாய் நீங்க எனக்கு கொடுக்குற மாதிரி வருது. ஆனா வீட்டுல நீங்க குடியிருந்ததுனால போனா போதுன்னு பெருந்தன்மையோட 1,500 ரூபாய் உங்களுக்கு விட்டு கொடுக்குறேன் நானு. இந்த வாரத்திலேயே காலி பண்ணிக்கங்க.
என்ன மேம் இது? உங்களுக்கு மாசம் ஆனா 1ஆம் தேதி பதிலா 28ஆம் தேதி வாடகை நான் கொடுத்துட்றேன். அப்படி இருந்தும் நீங்க அட்வான்ஸ் பணத்தை 20,000 ரூபாய் வாங்கிட்டு என்ன மேம் பண்றது? இதுக்கு தான் மாசம் 10,000 ரூபாய் வாடகைன்னு ஒண்ணு கொடுக்குறோமே மேம். இதுல நீங்க வாடகையில தான் மேம் இதெல்லாம் பண்ணிக்கணும். இப்ப நீங்க 20,000 ரூபாய் நீங்க புடிச்சுக்கிட்டீங்க. நான் வேற வீட்டுக்கு நான் போகணும் அப்படின்னா கூட அட்வான்ஸுக்கு நான் நாய் மாதிரி அலையணும் மேம். நான் ஒன்றும் பணம் அச்சடிக்கல. ஆட்டோ ஓட்டி 10 5 மாதிரி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து மேம் இந்த காசு கொண்டாந்து அட்வான்ஸ் கொடுத்தேன். இப்ப ஒவ்வொரு பக்கம் நீங்க அட்வான்ஸையும் சேர்த்து புடிச்சுக்கிட்டீங்கன்னா, இப்ப நான் உங்க வீட்டுல குடியிருந்து 6 மாசம் தான். இப்ப வாடகை உங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தேன். ஆனா கணக்குக்கு பார்த்தா இந்த 20,000 நீங்க புடிச்சிட்டீங்கன்னா மாசம் 5,000 ரூபாய் வாடகை மேம். எப்படி மேடம் வீடு இல்லாத எங்களை மாதிரி ஆட்களை இந்த மாதிரி நீங்க பணத்தை உறிஞ்சி எடுத்தீங்கன்னா நாங்கெல்லாம் எப்படி மேம் பொழைக்கிறது?
நீங்க கஷ்டப்படுறதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? நான் என்ன சத்திரமா நடத்திட்டு இருக்கேன்?
அட, போங்க மேம், எல்லாம் பேக் பண்ணிங்கப்பா.
சீக்கிரம் வீட்டை காலி பண்ற வழி பாருங்க. நான் என்னமோ உங்க காசு புடுங்கி திங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் வீடு கொடுத்தது ஏன் தப்புதான். சீக்கிரம் காலி பண்ணுங்க. இந்த பல்பார் உடைச்சது இதை வேற நான் கவனிக்காம விட்டனே. எனக்கு இதனால ஒரு 1000 ரூபாய் லாஸ் ஆகுது.
ஏன் மேடம், நான் அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுறதுன்னா நீங்க பண்ணதுக்கு என்ன மேம் சேவையா?
வாழ்க்கையில ஒரு மனுஷன் இப்படித்தான் சம்பாதிக்கணும், இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கு. ஆனா இன்னைக்கு கடவுள் இல்ல, அது இல்ல, அப்படி இப்படின்னு பேசிட்டு எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு எல்லாம் வந்துட்டீங்க. அடுத்தவங்க வயித்துல அடிச்சு, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி, அடுத்தவங்க காசை புடுங்கி அந்த வாழ்க்கையில வாழ்றதுல ஒரு பொழப்பா மேம்? இப்ப நீங்க கேட்டீங்களே வாடகை வாங்குற அதுலயும் எல்லாம் பாத்துக்கணும். அப்புறம் நீங்க மட்டும் ஏன் மேம் பாட்டி விடும்போது அட்வான்ஸ் காசை பூரா கணக்காட்டி புடுங்கிட்டு வெறும் கையோட அனுப்புறீங்க? எங்களை மாதிரி வீடு இல்லாத ஆளுகளுக்கெல்லாம் நீங்க பண்றதுனாலதான் மேம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது என்ன மேடம், வீடு வாடகை கேட்டு வந்தா வாஷிங் மிஷின் இருக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ் இருக்கக்கூடாது, ரெண்டு குழந்தைக்கு இருக்கக்கூடாது, அஞ்சு எதிர் உள்ள நாய்களை வளர்த்தக்க கூடாது, இப்படி கண்டிஷன் போடுறீங்க. என்ன போற போக்க பார்த்தா கட்டிட்டு வந்த பொண்டாட்டி கூட வாரத்துல ஒரு நாள் தான் தொட்டு பேசணும் கண்டிஷன் போடுவீங்க போல இருக்கு. எங்களோட உழைப்பையும் சேர்த்தி நீங்க சுரண்டி திங்கிறீங்க மேம், இது பாவம் இல்லையா? உங்க புள்ள குட்டிகளை எப்படி மேம் நல்லா இருக்கு? உங்களை மாதிரி நான் அடுத்தவங்க காசு காசுப்பட மாட்டேன். என் உழைப்புக்கு ஏற்ற காசு எனக்கு இருந்தா போதும். இந்தாங்க மேம் மீதி 300 ரூபாய். இனிமேல் அது புத்தியை பழச்சுக்கணும்.